அனுஷ்காவுடன் ஷாலினி, ஆதிக்குடன் அஜித் இணையத்தில் வைரல். தமிழ் சினிமாவின் உச்ச நடிகர்களில் ஒருவராக இருக்கும் அஜித் தனக்கென லட்சக்கணக்கான ரசிகர்களை உருவாக்கி வைத்துள்ளார். பல ஹிட் படங்களை கொடுத்துள்ள அஜித் நடிகை ஷாலினியை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இந்த நட்சத்திர தம்பதிக்கு அனுஷ்கா என்ற மகளும் ஆத்விக் என்ற மகனும் இருக்கின்றனர். கடைசியாக துணிவு படத்தில் நடித்திருந்த அஜித் தற்பொழுது Vidamuyarchi, Good Bad Ugly ஆகிய படங்களில் நடித்து வருகிறார். இதில் மகிழ் திருமேனி இயக்கும் Vidamuyarchi படத்தில் அர்ஜுன், த்ரிஷா, ரெஜினா, சந்தீப் கிஷன் உள்ளிட்ட பலர் நடித்து வருகின்றனர். அனிருத் இசையமைக்கும் இந்த படத்தின் இறுதிக்கட்ட படப்பிடிப்பு அஜர்பைஜானில் நடந்து முடிந்ததாக கூறப்படுகிறது. இந்த படம் தீபாவளிக்கு திரையரங்கில் வெளியாக உள்ளதாக கூறப்படுகிறது. Vidamuyarchi படத்தின் போஸ்டர்களும் வெளியாகி ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. இந்த சூழலில் அஜித் திரையுலகில் நுழைந்து முப்பத்தி இரண்டு ஆண்டுகள் நிறைவடைந்ததையொட்டி Vidamuyarchi படக்குழு புதிய போஸ்டர் ஒன்றை வெளியிட்டது. இந்த நிலையில் அஜித்தின் ஃபேமிலி போட்டோ ஒன்று இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஷாலினியும் அனுஷ்காவும் ஒரு போட்டோவில் கியூட்டாக போஸ்ட் கொடுக்கின்றனர். அதேபோல் மற்றொரு போட்டோவில் அஜித் ஆத்விக் உடன் இருக்கிறார். இந்த போட்டோகளுக்கு லைக்களும் கமெண்ட்களும் குவிந்து வருகின்றனர். முன்னதாக கடந்த மாதம் ஷாலினி அறுவை சிகிச்சை செய்ய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அப்பொழுது Vidamuyarchi படப்பிடிப்பில் இருந்த அஜித் உடனடியாக சென்னை வந்து மனைவியை கவனித்துக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த புகைப்படத்தையும் மகன் புகைப்படத்தையும் ஷாலினி ஏற்கனவே வெளியிட்டிருந்தார். விரைவில் ஷாலினி குடும்பத்துடன் இருக்கும் புகைப்படத்தை வெளியிடுவார் என ரசிகர்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றனர்.